வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு ரூபாய் ஐம்பது, எழுபது என குறைத்து ஊதியம் வழங்குவது ஏன்? விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் காரசாரமாக கேள்வி எழுப்பினர். இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் ஊராட்சிகளில் மகாத்மா காந்தி தேசிய வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் மிகவும் குறைந்த ஊதியமாக ரூபாய் ஐம்பது மற்றும் எழுபது என குறைத்து வழங்குவது ஏன் என விவசாயிகள் கேள்வி கேட்டு காரசார விவாதத்தில் ஈடுபட்டனர். சேத்துப்பட்டு வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகத்தில் தோட்டக்கலைத்துறை உதவி இயக்குனர் சிவக்குமார் தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சேத்துப்பட்டு, பெரணமல்லூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்து கொண்டனர். கடந்த ஆறு மாத காலமாக நாங்கள் கொடுத்த கோரிக்கை மனு மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது? சவரப்பூண்டி, கிழக்கு மேடு, ராஜமபுரம், நம்பேடு வழியாக செல்லும் அரசு பேருந்து சரிவர வருவதில்லை. இதனால் பொதுமக்கள், மாணவர்கள், அரசு ஊழியர்கள் என பல்வேறு வகையில் பாதிக்கப்படுகின்றனர். சேத்துப்பட்டு நகரத்தில் தினமும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனை சீரமைக்க வேண்டும். தனியாக போக்குவரத்து போலீசார் அமைத்திட வேண்டும். கிராம பகுதி விவசாயிகளின் நலன் கருதி உழவர் சந்தை அமைத்திட வேண்டும் என்பது நீண்டகால கோரிக்கையாக உள்ளது. குறைதீர்வு கூட்டத்தில் தாசில்தார் சசிகலா, வட்ட வழங்கல் அலுவலர் சுமதி, வேளாண்மை அலுவலர்கள் முனியன், மதன்குமார் உள்பட அனைத்து துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.